Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.22 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் உள்ளீடற்ற பித்தளை கோளத்தின் உள்விட்டம் 14 சென்டிமீட்டர், தடிமன் 1 மில்லிமீட்டர் மற்றும் பித்தளையின் அடர்த்தி 17.3 கிராம் பை கன சென்டிமீட்டர் எனில் கோளத்தின் எடையை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு கோளத்தின் எடை, அதாவது நிறை ஈக்குவல் டு, நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், நிறை ஈக்குவல் டு அடர்த்தி பெருக்கல் கன அளவு. ஸோ ஒரு கன அளவையும் அதனுடைய அடர்த்தியையும் பெருக்கும்போது தான் அதனுடைய நிறை, அதாவது எடை வந்து கிடைக்கும். ஸோ நமக்கு அடர்த்தி கொடுத்துட்டாங்க. எடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கன அளவும் நமக்கு தெரியணும். ஸோ கன அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ளீடற்ற கோளம்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு முதல்ல கண்டுபிடிக்கிறோம். கன அளவு கண்டுபிடிச்சி அடர்த்தியோட பெருக்கும்போது நமக்கு அதனுடைய எடை கிடைச்சிரும். உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா எடுத்து எழுதிக்கிறோம். 4/3 பெருக்கல் பை பெருக்கல் capital R cube minus small r cube. இது வந்து வெளிப்புற ஆரம், இது உட்புற ஆரம். ஸோ நமக்கு உள்புற ஆரம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதனுடைய விட்டம் கொடுத்துருக்குறாங்க, அதே மாதிரி தடிமனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உள் ஆரம் மற்றும் தடிமன் ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு வெளி ஆரமான ஆரின் மதிப்பு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உள் விட்டம் மதிப்பு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது என்ன அப்படின்னா 14 சென்டிமீட்டர். ஸோ இதிலிருந்து உள் ஆரம் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ உள் ஆரம் ஈக்குவல் டு விட்டம் பை 2. ஸோ 14/2 நமக்கு 7 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு உள் ஆரம் ஸ்மால் ஆரின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருது. இப்போ நமக்கு கேபிட்டல் ஆரின் மதிப்பு வேணும். ஸோ கேபிட்டல் ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு உள் ஆரத்தையும் அதனுடைய தடிமனையும் கூட்டணும் அப்படின்னா வெளிப்புற ஆரம் கேபிட்டல் ஆர் வந்து நமக்கு கிடைச்சிரும். கேபிட்டல் ஆருங்கிறது நமக்கு வெளி ஆரம். ஸோ உட்புற ஆரம் ப்ளஸ் தடிமன். தடிமனானது நமக்கு மில்லிமீட்டரில் கொடுத்துருக்குறாங்க. ஆரம் வந்து நமக்கு சென்டிமீட்டரில் இருக்குது, தடிமன் மில்லிமீட்டரில் இருக்குது. ஸோ மில்லிமீட்டரை ஃபஸ்ட்டு சென்டிமீட்டருக்கு மாற்றிக்கணும். ஸோ தடிமனை 1 மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 10 மில்லிமீட்டர்னு நமக்கு தெரியும். ஸோ 1 மில்லிமீட்டர் ஈக்குவல் டு இந்த 10 இந்த சைடு வகுத்தல்ல வரும், 1/10 சென்டிமீட்டர். ஸோ மில்லிமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றும் போது 10ஆல் நமக்கு வகுக்கணும். ஸோ 1/10 சென்டிமீட்டர், 1 மில்லிமீட்டர் ஈக்குவல் டு 1/10 centimetre. So இது வந்து தடிமன் வந்து நமக்கு எவ்வளவு அப்படின்னா 1 10ஆல் வகுக்கும்போது 0.1 சென்டிமீட்டர். ஸோ தடிமன் வந்து நமக்கு 0.1 சென்டிமீட்டர்னு இருக்குது. ஸோ வெளிப்புற ஆரம் கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு உட்புற ஆரம் 7 சென்டிமீட்டர். ஸோ 7 சென்டிமீட்டர் ப்ளஸ் தடிமனை மில்லிமீட்டரில் கொடுத்ததை நம்ம சென்டிமீட்டருக்கு மாற்றி வச்சுருக்கிறோம், 0.1 சென்டிமீட்டர். ஸோ வெளிப்புற ஆரம் கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு 7.1 சென்டிமீட்டர். So இப்போ நமக்கு ஸ்மால் ஆர் கேபிட்டல் ஆர் ரெண்டு மதிப்பும் தெரியும்.
ஸ்மால் ஆர் கேபிட்டல் ஆர் ரெண்டு மதிப்பும் தெரியும். இந்த ரெண்டு மதிப்புகளையும் இந்த ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு கிடைச்சிரும். அப்புறம் நமக்கு கிடைத்த கன அளவை அடர்த்தியோட பெருக்கும் போது அந்த கோளத்தின் எடையானது நமக்கு கிடைச்சிரும். ஸோ நம்ம கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். 4/3 பெருக்கல் பைக்கு 22/7 போட்டுக்கிறோம். கேபிட்டல் ஆரின் மதிப்பு 7.1 கியூப் மைனஸ் ஸ்மால் ஆருக்கு 7, அதாவது 7 பெருக்கல் 7 பெருக்கல் 7, 7 ஏழா 49, அதை முதல் ஏழோட பெருக்கிறோம். 9 ஏழா 63க்கு 3, மீதி 6, 4 ஏழா 28, 28 ப்ளஸ் 6 34. ஸோ 7 கியூபுக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை அப்படியே பிரதிடுறோம். 343. 7.1 கியூப்னா 7.1 பெருக்கல் 7.1 பெருக்கல் 7.1, 3 தடவை போட்டு பெருக்கணும். ஸோ 7 புள்ளி எடுத்துட்டு பெருக்கிறோம். 1 7 7, 7 ஏழா 49, 1 14க்கு 4, மீதி 1, 10க்கு 0, மீதி 1, 5, 5041 கிடைக்குது. மூன்றாவது 7.1ஐயும் பெருக்கிறோம். 1 4 0 5. அடுத்து 1 7 7, 4 ஏழா 28க்கு 8, மீதி 2, அந்த 2 அப்படியே எழுதிக்கிறோம். ஐ ஏழா 35. ஸோ 1 11க்கு 1, மீதி 1, 9 7 5 3. ஸோ இதில் மூன்றுலையுமே ஒரு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது இந்த மாதிரி நமக்கு மதிப்பு கிடைக்குது. இங்கே நமக்கு 4/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் 357.91 மைனஸ் 343ன்னு இருக்குது. இதிலிருந்து இதை வந்து நம்ம கழிக்க போகிறோம். ஸோ 357.91லேருந்து 343 கழிக்கும் போது நமக்கு 14.91 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது. அதை வந்து நம்ம பிரதிட்டுக்கிறோம். இப்போது இங்கே இருக்கக்கூடிய 7ம் இந்த 14.91 வகுபடும். ஸோ 1 7 7, 2 ஏழா 14, புள்ளி வச்சு 9ல் 1 7 7, மீதி 2 வரும். ஸோ 2 1 21ஆக மாறிடும். ஸோ 3 ஏழா 21. அடுத்து நம்ம அதை மூன்றால் வகுக்கிறோம். 1 3 3, 2 வந்து மூன்றால் வகுப்படாது. ஸோ 0.21ஆக மாறிடும். ஸோ 21ல் 7 மூன்றா 21, அடுத்து இருக்கக்கூடிய 3ல் 1 3 3. ஸோ நமக்கு 4 பெருக்கல் 22 பெருக்கல் 0.71ன்னு இருக்குது. இப்போ 0.71 71ஐயும் இந்த 4ஐயும் 22ஐயும் பெருக்கும்போது நமக்கு 88 கிடைக்கும். ஸோ 88ஐயும் 71ஐயும் பெருக்கிட்டு 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுக்கிறோம். அதில் இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு மதிப்பு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா 6248 கிடைக்குது. 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ இந்த இடத்துல புள்ளி வச்சோம் அப்படின்னா நமக்கு கன அளவின் மதிப்பானது 62.48 கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம கோளத்தின் கன அளவு நமக்கு தெரியும். கோளத்தின் எடை ஈக்குவல் டு அடர்த்தி பெருக்கல் கன அளவுங்கிற ஃபார்முலாவும் நமக்கு தெரியும். அடர்த்தியின் மதிப்பு நமக்கு கொடுத்துருந்தாங்க 17.3 கிராம். ஸோ அதனோட கன அளவை நம்ம பெருக்கிறோம். பெருக்கும்போது கன அளவு 62.48. இப்போ நம்ம கன அளவையும் அடர்த்தியையும் பெருக்கிறோம். பெருக்கிட்டு அடுத்து புள்ளியை வச்சுக்கலாம். 8 3 24க்கு 4 மீதி 2, 4 3 12 2 14க்கு 4 மீதி 1, 3 2 6 1 7, 6 3 18. அடுத்து 7ஆல் பெருக்கிறோம். எண்ணெயில் 56க்கு 6 மீதி 5, 4 7 28 ப்ளஸ் 5 33க்கு 3 மீதி 3, ஒரே இலையில இடையில 14, 14 3 17க்கு 7 மீதி 1, 6 7 6 7 42 ப்ளஸ் 1 43. அடுத்து ஒன்றால் பெருக்கிறோம். ஸோ 8 4 2 6 கூட்டும்போது 4 10க்கு 0 மீதி 1, 10 1 11, 19க்கு 9 மீதி 1, 9 ப்ளஸ் 7 16 ப்ளஸ் 4 20க்கு 0 மீதி 2, 3 3 ப்ளஸ் 3 6, 6 ப்ளஸ் 2 8, அடுத்து 10. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே 1, இங்கே 2 டிஜிட். ஸோ டோட்டலி 3 டிஜிட். 1080.90 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடச்சிருக்குது. ஸோ எடையை எடுத்து எழுதிக்கிறோம். 1080.90 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு பித்தளை உள்ளீடற்ற கோளத்தின் உள்விட்டம் தடிமன் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய அடர்த்தியும் கொடுத்துருக்குறாங்க. கோளத்தின் எடை கேட்டிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு பொருளின் நிறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அடர்த்தி பெருக்கல் கன அளவு. இந்த பேசிக்கான ஃபார்முலாவில் இருந்து தான் நம்ம முதல்ல கன அளவு கண்டுபிடிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கொடுக்கப்பட்ட மதிப்புகளை பயன்படுத்தி உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதில் உள்விட்டம் மற்றும் தடிமன் கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டையும் பயன்படுத்தி கேபிட்டல் ஆரின் மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர் ரெண்டு மதிப்பையும் எடுத்து ஃபார்முலாவில் பிரதியிடும்போது உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு கிடைச்சிரும். ஸோ நம்ம கண்டுபிடிச்ச உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவையும் கொடுக்கப்பட்ட அடர்த்தியையும் பெருக்கும்போது நமக்கு அந்த கோளத்தின் எடை கிடைச்சிருது.